கணவனுக்கு வீட்டில் காப்பி ஊற்றி கொடுத்தாள் மனைவி. உள்ளே ஒரு எறும்பு செத்து கிடந்துச்சு. அதை பார்த்த கணவன் காஃபியை விட கொதிக்க ஆரம்பித்து விட்டான். காஃபியை வீசினான். விளைவு? வீட்டில் செம சண்டைங்க. சந்தோஷமான வீடு 3 நாள் துக்க வீடாக மாறிடுச்சு. இதே சம்பவம் இன்னொரு வீட்டில் நடக்குது. அந்த வீட்டில் இருந்த கணவன் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம் வாங்க. காஃபியில் செத்து மிதக்கும் எறும்பை எடுத்தாரு. அவன் மனைவியை அழைச்சு மெதுவாக சொல்கிறாரு, உன்னுடைய காஃபிக்கு என்னை விட தீவிர ரசிகன் இந்த எறும்பு தான். உன் காஃபிக்காக உயிரையே கொடுத்து விட்டது பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதுபோல் ரசிகர்களை வீணாய் இழந்து விடாதே அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். மனைவிக்கு உடனே சிரிப்பு வந்துடுச்சு. அவளுடைய தவறையும் உணர்ந்துட்டா. அதுக்கப்புறமா அவள் வீட்டில் சக்கரை டப்பாவை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிட்டா. அதனால் காஃபியில் எறும்பும் சாகலை. அவங்க வீட்டில் எப்பயுமே மகிழ்ச்சியும் சாகாம தான் இருந்துச்சு. உண்மைதாங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சுக்கிறதுலையும் சங்கடத்தில் முடிக்கிறதும் நம்ம பிரச்சனைகள் எப்படி கையாளுறோம் அப்படின்றது மட்டுமே தான் தீர்மானிக்குது. அடுத்தவருடைய மனநிலையை யாருமே அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கும் வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாகும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளுகிறோம் என்பதே வாழ்க்கை. நீங்கள் மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையில் உங்கள் போராட்டம் உங்களது எண்ணங்களோடு மட்டுமே. இந்த வாழ்க்கையில விட்டு கொடுக்கறது எல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லைங்க. ஆனால் புரிஞ்சுக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு விட்டு கொடுக்கறது பெரிய விஷயமே இல்லைங்க. இது எல்லா மனிதர்களோட இயல்பு தான், எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். கோபப்படும் போது நிதானம் இருக்கிறதில்ல. அப்படி கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை. அர்த்தம் இல்லாத கோபம் தேவையே இல்லை. மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்க தப்பு செஞ்சிருக்கணுன்ற அவசியம் கூட இல்லைங்க. உடனே சமாதானமாவதற்கும் மனசும் வர்றதில்லை. கொஞ்சம் பொறுமையோடு இருந்து பாருங்க, நிம்மதியான வாழ்க்கை எப்பயுமே இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போய் கடவுளே எனக்கு நிம்மதியை கொடு, மன அமைதியை கொடு, மகிழ்ச்சியை கொடு அப்படின்னு நம்ம கேட்கறது வழக்கம். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களா அது? நம் மகிழ்ச்சி நம் கையில். அமைதியாக விலகி போவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். மனக்காயங்களுக்கு தீர்வு மௌனம். மனக்குழப்பத்திற்கு தீர்வு தனிமை. சிரித்து பேச வேண்டும் பிடித்த மனிதருடன், சிந்தித்து பேச வேண்டும் பிடிக்காத மனிதருடன். அவ்வளவுதாங்க வாழ்க்கை. யோசிக்கும் போதுதான் எண்ணங்களும், நேசிக்கும் போதுதான் அன்பும், விட்டு கொடுக்கும் போதுதான் உறவும், ரசிக்கும் போதுதான் வாழ்க்கையும் அழகாகிறது. அன்பு மட்டுமே உலகை ஆளும். அனைவருடைய இதயத்திலும் எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் இடம் பிடிக்கும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.